ஒரு நாள் புத்தரிடம் சீடன் ஒருவன் வந்து, நீங்கள் சொல்லித்தரும் எல்லா போதனைகளையும் நான் கடைபிடிக்கிறேன், ஆனால் என்னால் மட்டும் வாழ்க்கையில் வெற்றியடைய முடியவில்லை என்று கேட்டார். இதை கேட்ட புத்தரும் உடனேயே ஒரு கை நிறைய உப்பை அள்ளி அந்த சீடரிடம் கொடுத்து, இதை கரைத்து குடி என்று சொன்னாராம். உடனே சீடரும் அந்த உப்பை எடுத்து சென்று ஒரு சிறிய குவளையில் கரைத்து குடித்தார். வாயில் வைத்ததுமே துவர்ப்பு சுவை தாங்க முடியாமல் குடித்ததை துப்பிவிட்டான். நீங்கள் சொன்னது போல் நான் செய்தேன், துவர்ப்பு சுவையை தாங்க முடியாமல் துப்பிவிட்டேன் என்று கூறினார். இதை கேட்ட புத்தர், நீ உப்பை எதில் கரைத்து குடித்தாய் என்று கேட்கிறார். சீடரும் அவர் வைத்திருந்த ஒரு குவளையை காட்டுகிறார். சரி, இப்போது அதே உப்பை நதியிலே கரைத்து குடித்துப்பார் என்று புத்தர் கூறினார். சீடரும் உப்பை எடுத்து சென்று நதியிலே கரைத்து குடிக்க தண்ணீர் இனிப்பாகவே இருக்கிறது. நான் உன்னிடம் வெறும் உப்பை மட்டுமே கொடுத்து குடிக்கச் சொன்னேன், ஆனால் அதை நீ கரைத்து குடிக்க தேர்ந்தெடுத்தது ஒரு சின்ன குவளை. அதை போலத்தான் நான் சொல்லும் போதனைகளை எல்லாம் நீ ஒரு சின்ன குவளையிலேயே கரைத்து குடித்துக் கொண்டிருந்தால் நீ வெற்றி அடைய முடியாது. பெரிய நதியில் கரைத்து குடித்துப் பார், வெற்றி அடைவாய் என்றார்.